அன்பு Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழக தேர்தல் அரசியல் களம் 2026 அப்படின்ற டாபிக்ல நம்மளும் இண்டிவிஜுவலா நிறைய கணிப்புகளை வந்து போட்டிருக்கோம். அண்ட் நம்மளுடைய அனலிஸ்ட் பார்த்தசாரதி சார் அவர்களும் வந்து சிறப்பான தீவிரமான இந்த SIR special intensive revision அப்படின்னு சொல்ற மாதிரி ஸ்பெஷலான இன்டென்சிவான ஒரு அனாலிசிஸோட வந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். தொகுதி வாரியாக, மாவட்டம் வாரியாக, பாராளுமன்ற தொகுதி வாரியாக அந்த மாதிரி விதவிதமான பெர்முடேஷன் காம்பினேஷன்ல அவர் வந்து அவரோட டேட்டா ப்ரிப்பேர் பண்ணியிருக்காரு. ஒன்னொன்னா பாக்குறோம். போன வாட்டி ஒரு ரஃபா தென் மண்டலங்கள்ல யாரு வாய்ப்பு இருக்கு, கொங்கு மாவட்டத்துல யாரு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ரஃபா பார்த்திருந்தோம். இம்முறை மாவட்டம் வாரியாக பார்க்கலாம் அப்படின்றது முடிவு செஞ்சிருக்கோம். வணக்கம் sir, welcome to the show.
வணக்கம் விக்னேஷ், வணக்கம் வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம்
சார். இன்னைக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மாவட்டத்தை எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம் சார். ஆனா மாவட்டம் வாரியா டீட்டெயில்டா போனோம் அப்படின்றதால பொதுவா ஏதாவது ஒரு மாவட்டம் எடுத்தா அங்க வந்து திமுக ஆதிக்கம் இருக்கும், அதிமுக ஆதிக்கம் இருக்கும், vijay இருக்காரா அப்படி எல்லாம் கேட்போம். பட் ஒரு டிஸ்ட்ரிக்ட் அப்படி எடுக்கணும்னு பாத்தீங்கன்னா திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், நாம் தமிழர், vijay எல்லாருக்கும் ஒரு கணிசமான ஓட்டு இருக்கக்கூடிய ஒரு மாவட்டமா வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ அதான் கன்னியாகுமரி மாவட்டம். இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துல என்னென்ன தொகுதிகள் இருக்கு, யார் லீடிங்ல இருக்கா, யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு, நம்மளோட நேயர்களுக்காக சுருக்கமா சார் ஒரு ஓப்பன் இன்ட்ரோ.
வணக்கம். இப்போ கன்னியாகுமரி மாவட்டம் விக்னேஷ் சொன்ன மாதிரி எல்லா தரப்பினருக்கும் அது ஒரு பெரிய வாய்ப்பாக அமையும்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா அங்கே வந்து மைனாரிட்டி ஓட்ஸும் அதிகம். பாஜகவுக்கு ரொம்ப வருஷமாவே முதல் முதல்ல கை கொடுத்த தனியாக நின்று ஜெயிச்ச பத்மநாபபுரம் தொகுதி, அந்த வாக்காளர்கள் ட்ரெடிஷ்னலாகவே ஏடிஎம்கேக்கும் சப்போர்ட் உண்டு. காங்கிரஸோட கூட்டணி பலத்தினால இப்போ இந்திய கூட்டணிக்கும் நல்லா சப்போர்ட் இருக்கு. ஆனால் நம்ம இந்த தேர்தல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத போகிறதுக்கு நம்ம ஒரு நம்மளோட அனாலிசிஸ்குள்ளே நம்ம இப்போ போவோம். இப்போ இதுதான் வந்து நம்ம வந்து மண்டலம் வாரியாக பிரிச்சிருக்கிறோம்.
ஓகே.
இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த கீழே இருக்கிற சவுத் டிஎன், இங்கே தான் வந்து நம்மளோட இருக்குது. மேலே இருக்கிறது நிறையா ஒர்க்கர்ஸ் இருக்கிறதுனால நம்ம ரெட்டில் காமிச்சிருக்கோம். இது நார்த் டிஎன், கொங்கு மண்டலம், டெல்டா அண்ட் then மண்டலம்.
ஓகே.
இதுதான் நம்ம பிரிச்சது 234 தொகுதி.
ஓகே.
இப்போ இதுல வந்து
ஓகே. அந்த டாப் ரெட் கலர் எது சார்? நார்த் தமிழ்நாடா?
மேல இருக்கிறது வந்து சென்னை ரீஜன். சென்னை ரீஜன் இது வந்து நம்ம டிப்பிக்கலா வந்து இது கேடிசிசி அப்படிம்பாங்க.
ஓகே. சென்னை, திருவள்ளூர்,
காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, சென்னை.
செங்கல்பட்டு, சென்னை,
ஆமா, இதுதான். அப்புறம் நார்த் டிஎன் நம்ம யூஸ்வலாக சொல்ற ஆற்காடு, அது தருமபுரி, அதெல்லாம் வந்து நார்த் டிஎன்ல வரும்.
வேலூர் எல்லாமே.
அப்புறம் டெல்டா trichy, தஞ்சாவூர். இங்க வந்து பகுதி சேலம், கொஞ்சம் அந்த சேலம்ல கரூர் அதெல்லாம் அந்த ஏரியாலாம் இங்க கோயம்புத்தூர், நீலகிரிஸ் அதெல்லாம் வந்துரும்.
ஓகே. கொங்கு. ஓகே. ஓகே. நம்ம ஸ்பெசிஃபிக்கா நம்ம இப்ப சவுத்துல கன்னியாகுமரிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம் சார்.
திருநெல்வேலி, தூத்துக்குடி. ஆமா. இதுக்கு முன்னாடி நம்ம இப்போ வந்து ஓவரால் நம்மளோட கணிப்புல இன்னைக்கு டேட்ல எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 23ஆம் தேதிக்கு அப்புறம் இப்போ நம்மளோட ஓவரால் கணிப்பு வந்து நான் இப்போ வந்து என்டிஏ கூட்டணின்னு தான் சொல்றேன்.
ம்.
நான் இன்னும் கட்சி வாரியா போல, ஏன்னா சீட்டெல்லாம் பகிர்வெல்லாம் இன்னும் நடக்கலை. அப்படி பார்த்தீங்கன்னா கூட்டணியா பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இன்னைக்கு இருக்கிற நிலவரப்படி 138 தொகுதிகள் என்டிஏக்கு வாய்ப்பு இருக்கிறது, 96 தொகுதிகள் dmkக்கு வாய்ப்பு இருக்கு.
கரெக்ட். ம், ம். ஓகே.
இதுல
இன்னைக்கே நீங்க வந்து அட்வான்டேஜ் ஏடிஎம்கே பிளஸ்ன்னு சொல்றீங்க.
இன்னைக்கும் ஏடிஎம்கே தான் அட்வான்டேஜ் பிளஸ். ஆனா வந்து இன்னும் அது வந்து ஏடிஎம்கே தனியா அமைக்குமா அப்படிங்கிறது அளவுக்குலாம் இன்னும் அது போகலை.
ஓகே.
ஏன்னா 118 வேணும்.
நம்ம அது பட் உங்களோட டேட்டாவை பத்தி எனக்கு ஒரு கேள்வி இது இருக்கு. சவுத் டிஎன் அப்படின்னு பாத்தீங்கன்னா 48 தொகுதியில 20 தான் திமுக ஜெயிக்கும், 28 அதிமுக ஜெயிக்கும்னு சொல்றீங்க.
ஆ.
பட் 2021 டேட்டால இருந்து ஒரு கொஸ்டின் கேட்கணும்னு நினைக்கிறேன். 51 தொகுதி நம்மளோட அனாலிசிஸ் படி கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும்.
ம். ஆமா.
36 திமுக ஜெயிச்சிச்சு, வெறும் 15 தான் அதிமுக வந்து ஜெயிச்சது. அதிமுகக்கு செருக்கிய ஒரு இடமாக நம்ம சவுத் வந்து பாக்குறோம். பட் இந்த மாதிரி சவுத்ல அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா. இப்ப நீங்க இங்க பாத்தீங்கன்னா நம்ம இப்போ நீங்க சொன்னது டேட்டா கரெக்டு. நம்மளோட டேட்டா நீங்க 36ன்னு சொன்னீங்க, நான் 34 dmk. ஏன்னா அந்த 3 தொகுதியில 34 14. ஓகேங்களா?
கரெக்ட். ம்.
இப்போ வந்து நம்ம இப்போ என்டிஏ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ dmk எடுத்துருவோம். என்டிஏல நம்ம எங்க அட்வான்டேஜ் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா கன்னியாகுமரி, நாகர்கோவில், மதுரை, மதுரை சவுத்து. ஏன்னா நீங்க மதுரையெல்லாம் கனெக்ட் பண்ணும். Madurai north, south, west, Melur, Paramakudi, Kadayanallur, Rajapalayam, Sankaran Koil, Srivilliputhur, Tenkasi, Andipatti, Bodinayakan, இதெல்லாம் வந்து நம்ம வந்து இப்போ thiruparangundram வரைக்கும் நம்ம இந்த 28 தொகுதி தான் நம்ம வந்து இப்போ என்டிஏக்கு அட்வான்டேஜா நம்ம சொல்றோம்.
okay. ம். ஓகே.
ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்ம இப்போ நம்ம வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டே அப்படி எடுத்தோம்னா அங்கே இருக்கிற, ஆனால் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல பார்த்தீங்கன்னா என்டிஏக்கு நம்ம வந்து 2 தான் அட்வான்டேஜ் கொடுக்குறோம் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல, கன்னியாகுமரி பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடுவன்சியில்.
ஓகே. ஓகே.
ஓகேங்களா? இதுல பார்த்தீங்கன்னா நம்ம
அந்த கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல என்னென்ன தொகுதி வருது சார்? ஒரு 6 தொகுதி இருக்கும் ஒரு பார்லிமெண்ட்ரி.
கன்னியாகுமரி குளச்சல், கன்னியாகுமரி, கிள்ளியூர், நாகர்கோவில், பத்மநாபபுரம், விளவங்கோடு.
ம்.
இதுல நம்ம வந்து என்டிஏக்கு அட்வான்டேஜா கொடுக்கறது கன்னியாகுமரி தொகுதியும் நாகர்கோவில் தொகுதியும்.
ஓகே. ஓகே.
கன்னியாகுமரியில தனம், நாகர்கோவில்ல எம்ஆர் காந்தி. இது ரெண்டா
இரண்டே ரெண்டு மட்டும் தான் வரும்னு சொல்றீங்களா நீங்க?
கண்டிப்பா 2-2க்கு தான் வாய்ப்பு இருக்கு.
இப்ப ஏன்னா விஜயதாரணி வந்து விளவங்கோட்ல இருந்து இங்க ஷிஃப்ட் பண்ணியிருக்கிறாங்க. விஜயதாரணி கூட ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது விஜயதாரணி வந்து இப்போ Vijay ங்கிறது இப்போ வந்து அன்பார்ச்சுனேட்லி நம்மள பொறுத்த வரைக்கும் ஒரு அது வந்து ஒரு பபுள் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இப்போ இல்லை ஆஸ் ஆஃப் டுடே. ஏன்னா இப்போ வந்து காங்கிரஸ் வந்து போகுமாங்கிறது சந்தேகமாக தான் இருக்கு.
ஓகே
ஓகேங்களா?
ஓகே
விளவங்கோடு ஒரு இழுபறியா இருக்கலாமே தவிர ஒரு நேரோ மார்ஜின்ல அது போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
ஸ்டில் இண்டி கூட்டணி ரீட்டைன் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது தான் நம்மளோட அனாலிசிஸ் சொல்லுது.
இல்ல, இப்போ விஜயதாரணிக்கு ஆப்போசிட்ல வந்து bjp தான் அங்க போல் பண்ணாங்க. கிட்டத்தட்ட விஜயதாரணி ஒரு 30,000 ஓட்டுல வந்து ஜெயிக்கிறாங்க. இப்போ விஜயதாரணி பிளஸ் bjpன்னு சேரும்போது அது bjpக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கணும்ல.
ஆமா. இல்ல இப்ப சிலதெல்லாம் வந்து இப்ப நம்ம தொகுதியை பார்த்தீங்கன்னா, அதுக்கு தான் நான் வந்து உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு எக்ஸாம்பிள் வச்சிருக்கிறேன். இப்ப நீங்க அறந்தாங்கி தொகுதியெல்லாம் எடுத்தீங்கன்னா, ஒரு காலத்துல வந்து திருநாவுக்கரசர் வந்து அசைக்க முடியாத கோட்டையா இருந்தது.
கரெக்ட்.
ஆனா அதே அறந்தாங்கி வந்து திருநாவுக்கரசர் வெளியில வந்த அப்புறம் திருப்பி ஏடிஎம்கே 11, 16ல ஏடிஎம்கே தான் ஜெயிச்சாங்க.
இல்ல, பட் அகைன் திருப்பி அது திருநாவுக்கரசரோட பையனுக்கு தானே போயிருக்கு 2021லயும்.
அதுல இல்ல அது இப்ப நீங்க அப்படி அதாவது அப்போ வந்து dmkவோட அந்த ஒரு ஆன்டி இன்கம்பன்சி அப்ப ஏடிஎம்கேக்கு இருந்த அளவுக்கு இப்போ வந்து விளவங்கோடுல இருக்குமா? ஒரு 5லேருந்து ஒரு 8% வந்து கண்டிப்பா ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. அப்படி பார்க்கும்போது விளவங்கோடு கொஞ்சம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு 50-50 சான்ஸ் தான். விஜயதாரணியே நின்னா கூட கடுமையான
ஸோ வந்து நீங்க ஃபுல்லா ரைட் ஆஃப் பண்ண விரும்பல. பட் 100% வந்து bjp அல்லது ஏடிஎம்கேக்கு கன்னியாகுமரியும் நாகர்கோயிலும் போகும்னு நினைக்கிறீங்க.
100% நம்ம இன்னைக்கு போறது வந்து 100% தான்.
ஓகே, மீண்டும் இப்போ மனோ தங்கராஜ் அவர்கள் வந்து பத்மநாபபுரத்துல இருந்து வந்திருக்கிறாரு.
கான்ஃபிடன்ட்.
ஒரு சர்ச்சைக்குரிய மினிஸ்டராகவே வந்து நீக்கப்பட்டார், மீண்டும் வந்தார். அந்த மாதிரி ஒரு இன் அண்ட் அவுட் அப்படின்ற மாதிரி இருந்தாரு. 100 ஐ மீன் ஃபுல் 5 இயர்ஸ்க்கும் அவர் வந்து மினிஸ்டரா வந்து அவரால் கண்டினியூ ஆக முடியல.
ஆமா.
பட் அந்த இடத்துல அவரோட இன்ஃபுளுன்ஸ் இப்ப இருக்கா? மீண்டும் மனோ தங்கராஜ் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வாய்ப்பு இருக்கா?
ஒரு நேரோ மார்ஜின்ல தேர்ந்தெடுக்கப்பட வாய்ப்பு இருக்குங்கிறது தான் நம்மளோட கணிப்புங்க. ஒரு நேரோ மார்ஜின்ல வாங்க.
ஓகே, பட் நேரோ மார்ஜின் தான் சொல்றீங்களா?
ஆமா, நேரோ மார்ஜின்ல அவர் ஜெயிக்கிறதுக்குரிய வாய்ப்பு தான் நம்மளை பொறுத்த வரைக்கும் இருக்கு.
இல்ல, ஏன்னா போன வாட்டி பாத்தீங்கன்னா ஒரு 30,000 ஓட்டுன்றது ஒரு கம்ஃபர்டபுளான மார்ஜின்ல வந்து அவர் வெற்றி பெற்றதை பார்க்க முடியுது.
இல்ல அதுதான் சொல்றேன்.
ஆப்போசிட்ல ஏடிஎம்கே.
இப்போ வந்து இப்போ போன தடவை அசம்பிளியில வந்து பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே பாஜக கூட்டணியோட தான் இருந்தது. அப்பயுமே வந்து 27,000 ஓட்டு வித்தியாசத்துல அவர் ஜெயிச்சிருக்காரு.
ம்
நீங்க வந்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலும் இப்போ ஸ்டில் வந்து காங்கிரஸ் dmk கூட்டணியில் இருக்கிற வரைக்கும் ஒரு ஒரு ஸ்லைட் எட்ஜ் அது கண்டிப்பா dmk கூட்டணிக்கு தான் அங்க இருக்கு.
ம் ம் எட்ஜ். பட் ஓகே, இப்போ நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஸ்லைட் எட்ஜ் dmk இருக்கணும்னு சொல்லிட்டீங்க. பட் dmk கோர் ஓட்டரான மைனாரிட்டி ஓட்ஸ் அதை வந்து vijay அவர் பிரிப்பாருன்னு தான் எதிர்பார்க்கப்படுகிறது.
ம்.
இந்த இடத்துல vijay பிரிக்கும் பட்சத்தில் அது அதிமுக பாஜக தான் நியாயமா பார்த்தா மேத்தமேட்டிக்கலி அவங்களுக்கு தானே சாதகமா வரணும்.
சார், இப்போ நான் வந்து நம்மளோட வந்து ஒரு எலெக்ஷன் ட்ரெண்டுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க vijay வந்து இப்போ வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடியோ, ஒரு 15 நாளைக்கு முன்னாடியோ vijayயோட கேம்ப்ல அவங்களோட கட்சியில இருந்த ஒரு எந்தூசியாசம் இன்னைக்கு மக்கள் மத்தியில அது குறைய தான் செஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா அந்த 23rd இந்த NDA கூட்டணி ஸ்ட்ராங்கான ஒரு இமேஜ் வந்தப்புறம் இப்ப காங்கிரஸ்லயே பாத்தீங்கன்னா அந்த ஒரு புகைச்சல் இருக்கு இன்னமும். ஆனா வந்து இன்னைக்கு vijayயே அனௌன்ஸ் பண்ணிட்டார், நம்ம தனியா நின்னாலும் நம்ம ஜெயிப்போங்கிற அளவுக்கு அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. தனியா தான் நிக்க போறோம் அப்படிங்கிறது. போக போக மக்கள் மத்தியில் என்ன ஆகும்னா, எலெக்ஷனுக்கு பக்கத்துல வர வர இப்போ வந்து ஒண்ணு இப்போ bjp இந்தி கூட்டணி 100% உடையும், அதாவது தோக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைமை dmk கூட்டணி வந்ததுன்னா, ஒருவேளை காங்கிரஸ் வந்து ஒரு சான்ஸ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படியும் தோக்க போறோம், நம்ம vijay கூட போலாம் அப்படின்னு.
ஓகே.
பட் ஆனா இப்படியும் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா கஷ்டங்கும் போது vijay கூட போனா ஒரு சீட்டு கூட நம்ம ஜெயிக்க முடியாதுங்கும் போது, இப்ப வந்து தமிழ்ல இப்ப காங்கிரஸை பொறுத்த வரைக்கும்
இல்ல, இன்னைக்கு டேட்ல வந்து காங்கிரஸ் இந்தி கூட்டணி ஜெயிக்கும்னு நம்புதா இல்ல எப்படியும் நம்ம தோத்துருவோம்னு நினைக்கிறாங்களா?
இன்னி வரைக்கும் அவங்க வந்து ஒரு எப்படியும் தோத்துருவோம்னு அவங்க நினைக்கல. There is an outside சான்ஸ்ன்ற நம்பிக்கையில தான் அவங்க இருக்காங்க.
dmk கூடவே இருக்கும் பட்சத்தில்.
ஆமா, அவுட் சைட் சான்ஸ் இருக்குன்னு தான் அவங்க நம்புறாங்க. ஏன்னா அப்போ வந்து ஒரு மைனாரிட்டி கவர்மெண்டா ஃபார்ம் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்றதான் இன்னி வரைக்கும் நம்புறாங்க.
Okay
அதனாலதான் அவங்க கூட்டணியை முறிச்சிக்காம இருக்கிறாங்க.
okay okay okay.
ஓகேங்களா?
So அந்த பட்சத்துல இப்போ vijay காங்கிரஸ் கூட்டணி சேர்ந்துச்சுன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய பிளஸ்ஸா இருக்குமா கன்னியாகுமரி தொகுதியில?
அப்படிங்கிற பட்ச அது மாதிரி 1-2 தொகுதியில சொல்லலாமே தவிர, but it's a very long shot. நம்ம அதை வந்து இப்போ நம்ம வந்து கரெக்டா சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ வந்து இன்னைக்கும் வந்து காங்கிரஸ் நம்புறாங்க. அதாவது அட்லீஸ்ட் காங்கிரஸ் மேலிடம் நம்புது. இதை வந்து ஒரு ஸ்லிம் சான்ஸ் இருக்கு, இப்போ நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தான் அவங்க போக மாட்டாங்க.
இல்ல, நான் ஹைப்போதெட்டிக்கலாவே கொஸ்டின் கேட்கறேன். ஒருவேளை காங்கிரஸ் பிரிஞ்சு வந்துருது, நம்ம 2014ல பார்த்திருக்கோம், காங்கிரஸ் தனித்து நிற்கும் பட்சத்தில் கன்னியாகுமரியில திமுக காங்கிரஸோ நம்பர் 2 நம்பர் 3 ஜெயிக்க முடியல, நம்பர் 1 இருக்கிற bjp ஜெயிச்சிருது. இது கூட்டணியா இருக்கும்போது bjpக்கு அந்த இடத்துல வாய்ப்பு இல்லை அப்படின்னு நம்ம பாக்குறோம்.
ஆமா, கரெக்ட்.
ஒருவேளை திமுக தனியா, காங்கிரஸ் பிளஸ் vijay தனியா, பாஜக அதிமுக ஒரு இதுவா இப்படி நிற்கும் போது யாருக்கு பெனிஃபிட்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
நான் ஒரு ஸ்லைட் எட்ஜ் அந்த டயத்துல நான் வந்து bjpக்கு தான் NDA கூட்டணிக்கு தான் அந்த வாய்ப்பு.
Okay okay.
அப்ப கூட NDA கூட்டணி.
ஏன்னா மைனாரிட்டி ஓட்ஸ் வந்து ஒரு செங்குத்தான பிளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க அந்த டைம்ல.
ஆமா, ஆமா, ஆமா.
ஓகே, ஸோ அந்த டைம்ல நம்பர் 2 அண்ட் நம்பர் 3 வருவாங்கன்னு நினைக்கிறீங்க. மற்றபடி விஜயதாரணி அவங்களோட ப்ராஸ்பெக்ட் அட்லீஸ்ட் இந்த முறை சீட்டு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்களா?
அது
ஏன்னா விஜயதாரணி இது வரைக்குமே ப்ராப்பரா யூஸ் பண்ணல அப்படின்னு தான் நம்ம பாக்குறோம் bjpயை பொறுத்த வரைக்கும்.
இல்ல, விஜயதாரணி சீட்டு குடுப்பாங்க.
ஒரு
சீட்டு குடுக்கறதுல எனக்கு ஒன்னும் டவுட்டா தெரியல. கண்டிப்பா
இடைத்தேர்தலில் கூட அவங்க கொடுக்கலையே.
இடைத்தேர்தல் வேற. இடைத்தேர்தல்ல வந்து நம்ம நம்ம சொல்ல முடியாதுல்ல. அவங்களே கூட வேண்டான்னு கூட சொல்லியிருக்கலாம். ஏன்னா இடைத்தேர்தல் வந்து இன்னும் dmk தான் இன்னும் ரூல் இருக்கு. இன்னும் 2 1/2 வருஷம் இருக்குங்கும்போது, தேவையில்லாம நம்ம நின்னு தோத்து போறத விட, அத வந்து ஒரு தடவை இந்த தடவை பாஸ் பண்ணிட்டு, ஃபுல் கூட்டணியா வரும்போது நம்ம நிக்கலாம் அப்படிங்கிற மாரி தான் அவங்களோட மனோநிலை இருக்கும்.
ஓகே ஓகே
அதனால நான் சொல்றேன், விஜயதாரணி கண்டிப்பா ஒரு வாய்ப்பு இருக்கும். It is a tough seat for Vijayadharani. ஏன்னா கண்டிப்பா அவங்களோட அதாவது அந்த தொகுதியில காங்கிரஸ்க்கு வந்து ஒரு ஃபோர்ட்ரஸா அது மாறினதுக்கு காரணம் அந்த dmk அந்த காங்கிரஸ் dmk கூட்டணினால தான் விஜயதாரணிக்குமே அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் காங்கிரஸ் கேண்டிடேட்டா கிடைச்சது.
ஓகே. கெமிஸ்ட்ரி.
பட் bjp கேண்டிடேட்டா வரும்போது நல்ல வாய்ப்பு இருக்கு. bjpக்கு அது ஒரு நல்ல அட்ராக்டிவ் தொகுதி தான். பட் ஆனா அது ஒரு நல்ல இழுபறியா இருக்கும்.
பட் லாஸ்டா ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். நம்ம Daily Darbar சேனல்ல வந்து லாஸ்ட் பாராளுமன்ற தேர்தலே சொன்ன ஒரு விஷயம், vijay விளவங்கோடு இடைத்தேர்தல் நின்று இருந்தால் அவருடைய கட்சி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து நம்ம ஒரு கருத்து பதிவு பண்ணியிருந்தோம். ஏன்னா annamalai ஆகட்டும், சீமான் ஆகட்டும், ஸ்டாலின் ஆகட்டும், எடப்பாடி ஆகட்டும், எல்லாரும் 40 தொகுதியில ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. vijay அந்த இடைத்தேர்தலில் ஒரே ஒரு எம்எல்ஏ தொகுதியில மட்டும் அங்க ஒரு 10 நாள் ரூம் எடுத்து தங்கி இருந்து ஜனங்களை சந்திச்சிருந்தாலே அவர் வெற்றி பெற்றிருக்கலாம், அதுவே அவருடைய அரசியலுக்கு ஒரு பிளஸ் பாயிண்டா அமைஞ்சிருக்கும் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து நாங்க பதிவு செஞ்சிருந்தோம். ஸோ ஒரு அனலிஸ்டா இப்ப நீங்க கன்னியாகுமரி சர்வே எல்லாம் பண்ணிருக்கிறீங்க. ஸோ அந்த கருத்தோட நீங்க எந்த அளவுக்கு ஒத்து போறீங்க?
இல்ல, அதாவது இப்ப இடைத்தேர்தல்ல வந்து மக்கள் ஓட்டு போடுறதுங்கிறதே வந்து ஒரு டிஃபரண்ட் யார்ட் ஸ்டிக் தான். அத வந்து நம்ம பொது தேர்தலோட இது பண்ண முடியாது. ஏன்னா இப்போ வந்து தினகரன் வந்து ttv dinakaran வந்து குக்கர் சின்னத்துல ஜெயிக்கிறார்னா, ஆர்கே நகர்ல ஜெயிக்கிறார்னா, அதே ஆர்கே நகர்ல இப்ப திருப்பி அவர் நின்னார்னா ஒரு பொது தேர்தலில் ஜெயிக்க முடியுமானா அந்த அளவுக்கு மார்ஜின்ல எல்லாம் ஜெயிக்க முடியாது.
ஆர்கே நகர்ல.
ரொம்ப கஷ்டப்பட்டு ஒருவேளை நின்னான். ஆனா அவரோட ஃபோக்கஸ் வந்து தனியா அந்த ஒரு தொகுதியில மாத்திரம் இருக்க போறது கிடையாது. vijay கண்டிப்பா ஜெயிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதைத்தான் நம்ம வந்து இன்னொரு பெரிய அனலிஸ்ட் கூட
இல்ல, அது ஒரு பெரிய என்ட்ரியா இருந்திருக்கும்ல அரசியல்ல வந்து.
நல்ல என்ட்ரியா. ஆனா அவர் தான் மிஸ் பண்ணிட்டாரே, 2-3 என்ட்ரியை மிஸ் பண்ணிட்டாரே. அவர் பிராக்டிஸா நம்ம சீமான் அடிக்கடி சொல்ற மாதிரி தோற்றால் பயிற்சி.
ஓகே.
இது இல்லை, நல்ல முயற்சி அப்படின்னு சொல்லுவாங்க.
வென்றால் முயற்சி, தோற்றால் பயிற்சி.
அவ்வளவுதான். அது கூட ஒரு சான்ஸ் எடுக்கலையே, எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க கடைசியில ஒரு தனிமரமா நிக்க வேண்டிய சூழ்நிலையில தானே இருக்கிறாரு அவர்.
Okay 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 okay. Any other particular point sir? Kanyakumari தொகுதி வரைக்கும் என்ன நம்ம நிகழ்ச்சியோட இறுதி இதுல இருக்கும். என்னுடைய குறுக்கீடு இல்லாம கன்னியாகுமரி தொகுதி பத்தி உங்களுடைய.
என்னை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி தொகுதியில இந்த 2 கான்ஸ்டியூவன்சில நல்ல வாய்ப்பு இருக்கு. விளவங்கோட்டில் ஒரு சான்ஸ் இருக்கு. ஏன்னா விஜயதாரணி அது ஒரு பாரதிய ஜனதா என்டிஏ கூட்டணி இப்ப அதை பிடுங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. பட் அப்படி போனாலும் 3-3 தான். பட் மேக்சிமம் அதுக்கு மேல வாய்ப்பு கிடையாதுங்கிறது தான் என்னோட ஒரு கணிப்பா இருக்கு.
Okay okay okay. மிக்க நன்றி சார். ஆக்சுவலா ஒரு 6 தொகுதி இருக்கக்கூடிய கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் வந்து எல்லா கட்சிகளுக்கும், திராவிட கட்சிகள் உட்பட தமிழ் தேசியம் பேசக்கூடிய சீமான் கட்சி உட்பட எல்லாரும் அவங்க வந்து ஒரு என்ட்ரி வச்சிருக்காங்க அப்படின்றத வந்து பாக்குறோம். ஏன்னா தென் தமிழகத்திலிருந்து ஒரு என்ட்ரி அப்படின்றது கிடைக்கிறது இல்லை பெரிய கட்சிகளுக்கு, திராவிட கட்சிகளுக்கே உரித்தான ஒண்ணு இருக்கு. பட் நேஷனல் பார்ட்டிகளுக்கும் ஒரு என்ட்ரி கொடுத்த இடமா கன்னியாகுமரி மட்டும்தான் இருக்கு. அங்க வந்து ஒரு டஃப் எலெக்ஷனா இந்த முறை இருக்கும் போது, ஏன்னா vijay வந்து மைனாரிட்டி ஓட்ஸ் வந்து பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா கடைசி நேரத்துலதான் அவருடைய கூட்டணி, அவருடைய பலம், அவருடைய ஜெயிக்கக்கூடிய பாசிபிலிட்டிஸை பொறுத்து மைனாரிட்டியோட ஓட்டு வந்து ஷிஃப்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. So it is going to be very tough அப்படின்னு வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க. Maximum 2 to NDA and 4 to DMK alliance. இல்லைன்னா ஒரு நல்ல இது கண்டெஸ்டா இருந்துச்சுன்னா 3 to 3 அப்படின்னு வந்து கொடுத்துருக்கீங்க. மிக்க நன்றி சார்.
ஆமாங்க.
அடுத்த வீடியோல இன்னொரு தொகுதியோடு சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.